சமீபத்துல நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த பதற்றத்தின் போது நம்ம நாடும் சரி பாகிஸ்தானும் சரி தாக்குதலுக்கு பயன்படுத்தின ஆயுதம் வந்து ட்ரோன் தான். இதுல முக்கியமானதா பார்க்கப்படுறது ஏவுகணைகள் பொருத்தப்பட்டு அந்த ட்ரோன்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதுதான். operation sindoor அப்படிங்கிறது இன்னும் முடிவடைஞ்சிடல, இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டே தான் இருக்கு. அதே மாதிரி இதுவரைக்கும் நம்ம நாடு இந்த ட்ரோன்கள் எல்லாத்தையுமே ஆக்கப்பூர்வமான துறைகள்னு சொல்லக்கூடிய விவசாயம், வானிலை, சுற்றுச்சூழல் கண்காணிப்பு, நிவாரணம் மற்றும் மீட்பு இந்த நடவடிக்கைகளுக்காக மட்டும்தான் பயன்படுத்திட்டு வந்தோம். நம்ம நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ட்ரோன் விதிகள் உருவாக்கப்பட்டு ட்ரோன் சக்தி இயக்கம் மூலமா ட்ரோன்கள் பயன்பாடு அப்படிங்கிறது மத்திய அரசால முறைப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால பல மாநிலங்கள்லையும் ட்ரோன் தயாரிப்பு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்லாம் துவக்கப்பட்டு ட்ரோன் இறக்குமதி, ஏற்றுமதி இதெல்லாமே அதிக அளவுல உருவாயிருக்கு. ராணுவத்துல ட்ரோன்களை பயன்படுத்துறது அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை அப்படின்னு பார்த்தா ரஷ்யா உக்ரைன் வார் தான். அதுக்கு பின்னாடி ஏற்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் போர்ல கூட ட்ரோன்கள் தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ராணுவ ரீதியா ட்ரோன்களை பயன்படுத்துறதுக்குரிய அந்த தேவை இருக்கு இல்லையா, அதை நம்ம நாடு உணர்ந்துச்சு. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு சுமார் ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு ட்ரோன்களை இறக்குமதி செஞ்சு அது எல்லாமே நம்மளோட பாதுகாப்பு படையில இணைக்கப்பட்டது. இந்த ட்ரோன் இறக்குமதிக்கான செலவு அப்படிங்கிறது டாலர் மதிப்புல சுமார் நானூத்தி இருபத்தி ஒன்னு புள்ளி ஆறு ஒன்பது மில்லியன். அமெரிக்கா கிட்ட இருந்து மட்டுமே எம் கியூ நைன் ரக அழிக்கும் ட்ரோன்களை நம்ம நாடு சுமார் நானூறு கோடிக்கு வாங்கியிருக்கு. ட்ரோன் திறன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகுதான் நம்ம நாட்டுல மேம்படுத்தப்பட்டது அப்படின்னாலுமே கூட இந்த தாக்குதல் பொறுத்த வரைக்கும் நம்ம நாடு இந்த ட்ரோன் பயன்பாட்டுல ரொம்ப சிறப்பா செயல்பட்டுச்சு. ஆனா பாகிஸ்தான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த நாடு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷத்துல இருந்தே சீனாவோட ஒத்துழைப்போட புரான் ரக ட்ரோன்கள்ல வந்து தயாரிக்க தொடங்குனாங்க. பாகிஸ்தானோட உள்நாட்டு தயாரிப்பான ஷாஃபர் ரக ட்ரோன்கள்லாம் வந்து தாக்குதலுக்கு அந்நாடு பயன்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு நிபுணர்கள் எல்லாமே உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. என்னதான் இந்த நாடு அப்பவே ட்ரோன் பத்தின அந்த ஒரு திறன்களை வந்து வளர்க்க தொடங்குனா கூட இந்த தாக்குதல் பொறுத்த வரைக்கும் அந்த நாடு சிறப்பா செயல்படலை அப்படிங்கிறது உலக அறிஞ்ச விஷயம்தான். பாகிஸ்தான் துருக்கி நாட்டினுடைய ட்ரோன்களையுமே தாக்குதலுக்கு பயன்படுத்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மற்றும் சீனா மற்றும் துருக்கி போன்ற நாடுகள் கிட்ட இருந்து இந்த நாடு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களையும் வாங்கி வச்சிருக்கு. இப்போ நடந்த இந்த தாக்குதலுக்கான செலவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மே ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதிகள்ல நடந்த தாக்குதல்கள்ல அதுக்கான அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு தினமுமே ரூபாய் ஆயிரத்தி நானூத்தி அறுபது கோடியிலிருந்து ரூபாய் ஐயாயிரம் கோடி வரை செலவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது மூணு நாட்களுக்கான செலவு அப்படிங்கிறது ரூபாய் நானா நாலாயிரத்தி முந்நூறு கோடியிலிருந்து பதினைந்தாயிரம் கோடி வரை வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்புத்துறை வந்து மதிப்பிட்டிருக்கிறாங்க.
ரஷ்ய தயாரிப்பான காமிகோஸ் அப்படிங்கிற ட்ரோன்ங்கிறது வெடிமருந்துகளை ஏத்திட்டு போறது. கிட்டத்தட்ட இதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள வெடிமருந்து பொருட்களை இது வந்துட்டு ஏத்திட்டு போகும். இந்த ரக ட்ரோன்கள் அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட தாக்குதலின் போது நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் போக விமானம் இயக்கக்கூடிய செலவு, தளவாடங்கள், துருப்புகளோட நடமாட்டம், மீட்பு நடவடிக்கைகள், போர் மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை செலவு இப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கணக்கிட்டா செலவுகள் கொஞ்சம் அதிகம்தான். ஸோ மோதல் அப்படின்னு வரும்போது ரெண்டு நாடுகளுக்குமே செலவுகள் இருக்கும். நம்ம நாட்டுக்கு இவ்வளவு செலவுகளை நாம நம்ம நாடு மதிப்பிடும் போது நிச்சயம் அந்த நாடு இதை விட பல மடங்கு செலவுகளை சந்திச்சிருப்பாங்க. காரணம், அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே அதிகம். அதை ஆரம்ப காலகட்டங்கள்ல அவங்க மறைச்சாலுமே கூட இப்போ தற்காலிகமா அவங்க அதை மெல்ல மெல்ல வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறாங்க. இந்த மோதல் பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டினுடைய சார்பா நம்ம பார்க்கக்கூடிய பலம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய இராணுவ வலிமை இந்த உலகத்துக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. நம்ம நாட்டினுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தாக்குதல் பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் பொய் செய்திகளை ரொம்ப வேகமா பரப்புனாங்க. ஆனா ஆனா அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டினுடைய சார்பா நாம உண்மை தகவல்களை அந்த நாட்டை விட இன்னுமே கொஞ்சம் அதிகமா சிரத்தை எடுத்து சமூக வலைதளங்கள்ல பரப்பி இருக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம நாட்டுக்கு பாகிஸ்தானினுடைய நாட்டில இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் கொடுத்துட்டு வந்த நீண்ட கால அச்சுறுத்தல் அப்படிங்கிறது முழுவதுமா அடித்து ஒடுக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டிருக்கு. வாய்ப்புகள் இந்த மோதலுக்கு பிறகு நம்ம நாட்டுக்கு பல விதங்களிலும் இராணுவ ஆயுதங்கள் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. காரணம், நம்ம நாட்டினுடைய தயாரிப்புகள் அப்படிங்கிறது உலக அளவுல மிகப்பெரிய அளவுல பறைசாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதோட கூட உள்நாட்டிலேயுமே சில தேவைகள் ஏற்பட்டிருக்கு. அதாவது ட்ரோன்கள் உருவாக்கம், அது அவற்றிற்கான தேவைகள் அதிகரிச்சிருக்கு. இனி வரும் காலங்களில எந்த நாடுகள் சண்டை போட்டாலும் அவற்றிற்கிடையே முக்கிய ஆயுதமா பார்க்கப்படுவது இந்த ட்ரோன்கள் தான். அப்படிங்கிறப்ப இந்த ட்ரோன் முழுக்க முழுக்க உள்நாட்டுல மிகப்பெரிய அளவுல உற்பத்தி செய்யப்படும் போது அது நம்முடைய இராணுவத்துக்கு மிகப்பெரிய அளவுல பலம் சேர்க்கக்கூடியதா இருக்கும். உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம அதிக ட்ரோன்களை உற்பத்தி செய்வதற்கான அந்த தேவை ஏற்பட்டிருக்கு. இப்ப உதாரணமா சொல்லணும்னா ஹெரோன் ட்ரோன் அப்படிங்கிறது இஸ்ரேலிய நாட்டினுடைய தயாரிப்பு, ரஸ்டம் ஐஐ அப்படிங்கிறது டிஆர்டிஓட தயாரிப்பு, M Q nine hunter killer அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய தயாரிப்பு, சி கார்டியன் அப்படிங்கிற ட்ரோன் வந்துட்டு அமெரிக்காவினுடைய தயாரிப்பு, நாகாஸ்திரா அப்படிங்கிறது இந்தியாவினுடைய தயாரிப்பு, காமிகோஸ் அப்படிங்கிறது ரஷ்யாவினுடைய தயாரிப்பு. ஸோ இந்த தயாரிப்புகள்ல இரண்டு ட்ரோன்கள் தவிர மற்ற எல்லாமே நாம இறக்குமதி தான் செய்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில நம்ம உள்நாட்டிலேயே இந்த ட்ரோன்களை தயாரிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இனி வரும் காலங்கள்ல வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த ட்ரோன்கள் தயாரிப்பு சார்ந்து அதிகரிக்கும் அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்த மற்ற நாட்டு ட்ரோன்களினுடைய தயாரிப்புகள் அப்படிங்கிறது என்ன பயன்பாட்டுக்காக நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த பயன்பாடுகள் குறித்த ட்ரோன்களை உருவாக்குறது அப்படிங்கிறது ட்ரோன்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா அமையும்.